Friends, welcome our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு தக்காளி சாதம் ரெசிபி பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு தவாவில் 2 ஸ்பூன் ஆயில் விட்டுக்கிட்டால் ஆயில் காயிட்டும். ஆயில் காஞ்சோன்னுமே ஒரே ஒரு பட்டை நல்லா நுணுக்கி சேர்த்திக்கோங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு கசகசா நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் பொடிசாக நறுக்கி கட் பண்ணி வச்சுருக்கிறோம், அதை இது கூட சேர்த்திக்கலாம். இப்போ ஆனியன் நல்லா வந்து ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ 2 தக்காளி, 4 பச்சை மிளகா, கறி லீஃப் ஒரு கொத்து சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா குயிக்காக செய்யக்கூடியது, டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும், சீக்கிரமாக செய்யக்கூடியது. ஒரு டம்ளர் அரிசி வந்து நான் குக்கரில் வந்து 3 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். ரைஸை கடைசியாக தான் நம்ம வந்து சேர்த்த போகிறோம். இந்த தக்காளி சாதம் வந்து குயிக்காக செய்கிறதுனால தனியாக வந்து ரைஸை நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். எள்ளு பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். வெள்ளை எள்ளு. எள்ளு போடுறதுனால கொஞ்சம் டேஸ்ட்டு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இப்போ வந்து ஒரு ஸ்பூன் வந்து நான் வந்து பிரியாணி மசாலா சேர்த்திக்கிறேன். இப்போ அரை ஸ்பூன் வந்து உப்பு சேர்த்திக்கலாம். இதை நல்லா வந்து கொஞ்சம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 1/4 ஸ்பூன் வந்து மஞ்சள் பொடி சேர்த்திக்கிறேன். இப்போ வந்து தக்காளி இது ரெடி ஆகிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பாருங்கள், சூப்பராக tomato rice ready ஆகிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். ஈஸியான மெத்தடு தான். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். Thanks for வாட்சிங்.